ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் கார்த்தி வந்து ஒரு காம்படிஷன் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாரு. கையை பிடி கண்டுபிடின்னு சொல்லிட்டு ஒய்ஃப் எல்லாருமே ஒரு துணிக்கு பின்னாடி நின்றுட்டு இருப்பாங்க. ஹஸ்பண்ட் வந்து எது அவங்களோட ஒய்ஃபோட கைன்றதை வந்து கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி ஒரு ரெண்டு கப்புள்ஸ் வராங்க. அவங்க வந்து தப்பாக கண்டுபிடிக்கிறாங்க. சுந்தரம் வராரு. பவானியோட கை இதுதான் சொல்லிட்டு தெரியுது. பட் வேற ஒரு பொண்ணோட கையை பிடிக்கணுன்றதுக்காக தப்பாக பண்ணுறாரு. நெக்ஸ்ட் சந்திரசேகர் வந்து ஜெயாவோட கையை கரெக்டாக கண்டுபிடிக்கிறாங்க. சக்தி வந்து பொன்னியோட கையை கரெக்டாக கண்டுபிடிக்கிறாங்க. எப்படியும் உங்கள் ஒய்ஃபோட கையெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னு சொல்லி கேட்குறாரு கார்த்திக். எல்லா கேர்ள்ஸோட கையும் சாஃப்டாக இருக்கும். பியூட்டி பார்லர்லாம் போய் ஸ்பா போய் அவங்க ஹேண்ட் வந்து சாஃப்டாக வச்சுருப்பாங்க. ஆனால் பொன்னி வந்து வீட்டில் இருக்க எல்லா வேலையும் செய்வா. ஸோ அவள் கை வந்து ஹார்டாக இருக்கும், நான் அவளுக்கு மருதாணிலாம் வச்சு விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு பிரீத்தி வந்து காண்டாறாங்க. கார்த்திக் வந்து நெக்ஸ்ட் காம்படிஷன் ஒன்று வைக்கிறாரு. மாமியாருக்கும் மருமகளுக்கும் காமனாக ஏதாவது ஒரு கொஸ்டின்ஸ் கேட்பாரு. அது கரெக்டாக ஆன்சர் எழுதியிருக்காங்களான்னு சொல்லிட்டு பார்ப்பாரு. ரெண்டு ஃபேமிலியிலேருந்து அழகாக விளையாண்டுட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட் பொன்னியும் ஜெயாவையும் கூப்பிடுறாங்க. பொன்னி கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறம் ஜெயா பண்ண முதல் கச்சேரி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பொன்னி வந்து கரெக்ட் ஆன்சர் எழுதியிருப்பாங்க. ஜெயா வந்து தப்பான ஆன்சர் எழுதியிருப்பாங்க. ஜெயா வந்து சொல்கிறாங்க, பொன்னி எழுதுனது தான் கரெக்டு, நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Thank you.